நம் ஆண்டவர் பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிற இறைவனாக இருக்கிறார் என்ற செய்தியை கூறி, நாமும் அத்தகைய இரக்க குணம் உள்ளவர்களாக நம்முடைய வாழ்வில் நாம் வாழ வேண்டும் என்ற சிந்தனையைத்தான் இன்றைய நற்செய்தியை நமக்கு நிறைவாக சொல்கிறது. அமெரிக்க ஐக்கிய நாடுகளுடைய 30வது அதிபராக இருந்தவர் கால்வின் கூலிட்ஜ் என்ற அந்த மனிதர். ஒரு முறை அவர் தன்னுடைய பயணத்தின் போது ஒரு ஹோட்டலிலே அங்கே தங்கியிருக்கிறார். அந்த விடுதியில் அவர் தங்கியிருந்த போது அன்று இரவு தன்னுடைய அறையில் யாரோ ஒருவர் நுழைந்து தன்னுடைய பொருட்களையும் பணத்தையும் திருடுவதை அவர் உணர்ந்து கொண்டார். எனவே உடனடியாக சுதாரித்து கொண்டவர் எழுந்து அந்த திருடன் ஓடுவதற்கு முன்பாக அவனை பிடிக்கின்றார். பிடித்த போதுதான் தெரிகிறது ஒரு ஆச்சரியம், அவன் ஒரு கல்லூரி படிக்கக்கூடிய மாணவன். எனவே அந்த மாணவனை பார்த்து கேட்கிறார், ஏன் இவ்வாறு செய்தாய், உன்னுடைய பிரச்சனை என்ன என்று அந்த அதிபர் கேட்கிற வேளையில் அவன் சொன்னான், என்னுடைய காலேஜ் மற்றும் ஹாஸ்டல் ஃபீஸ் கட்டுவதற்கு எனக்கு பணம் இல்லை, எனவே தான் நான் திருடினேன் என்று அவன் சொன்னபோது சரி என்று ஏற்றுக்கொண்டவர் அவனுடைய அந்த ஹாஸ்டல் ஃபீஸ் எல்லாவற்றையும் நான் கொடுக்கிறேன், ஆனால் நீ திருடிய பணத்தை எனக்கு திருப்பி கொடுத்தே ஆக வேண்டும், இந்த பழக்கம் உன்னிடம் இருக்கக்கூடாது என்று அவர் மிக தாழ்மையோடு அவனிடத்திலே சொல்கிறார். அப்போது அந்த வாலிபனும் தன்னை பிடித்த அவர் ஒரு காவல்துறை அதிகாரியிடமோ மற்ற இடமோ கொடுத்து தன்னை அசிங்கப்படுத்தாமல் இப்படி தன் மீது இரக்கம் காட்டி தன்னுடைய விடுதி, ஹாஸ்டல், அதே போல கல்லூரியினுடைய பணத்தை எல்லாம் கட்டுகிறாரே என்று சொல்லி அவர் மீது நல்ல ஒரு எண்ணம் கொண்டான். அதோடு மட்டுமல்ல, அவர் கேட்ட மாதிரி அந்த திருடிய பணத்தையும் கொடுத்துவிட்டு அந்த திருட்டு தனத்தையே தன்னுடைய வாழ்வில் அறவே ஒழித்து நல்ல ஒரு மனிதனாக அவன் வாழ்ந்தான். ஆம், இயேசுவில் பிரியமானவர்களே, இந்த அமெரிக்க ஐக்கிய நாடுகளுடைய அதிபர் அவனுக்கு காட்டிய இரக்கத்தால் அவன் தன்னுடைய அந்த கெட்ட பழக்கத்தையே விட்டுவிட்டு ஆண்டவருக்கு ஏற்ற பிள்ளையாக அவன் வாழ்ந்தான். என நற்செய்தியெல்லாம் பார்க்கிற வேளையில் ஆண்டவர் இயேசு மத்தேயு என்பவரை சுங்க சாவடியிலிருந்து தன்னுடைய பணிக்காக அவர் அழைக்கிறார். அன்பார்ந்தவர்களை, பொதுவாக இந்த வரி வசூலிப்பவர்கள் ரோமையருடைய அதிகாரத்தின் கீழ் இருந்து கொண்டு மக்களை எல்லாம் வாட்டி வதைத்தவர்கள். எல்லாருடைய சாபத்திற்கும் கோபத்திற்கும் ஆளானவர்கள் தான் இந்த வரி வசூலிக்கக்கூடியவர்கள். காரணம், அவருடைய வருவாய் எப்படி இருந்தது என்று சொன்னால், மக்களிடமிருந்து கூடுதலாக வரி வசூலித்து அந்த அரசுக்கு கட்ட வேண்டியவற்றை கட்டிவிட்டு அதிலிருந்து தான் ஒரு தொகையை தங்களுடைய வருமானமாக அவர்கள் வைத்திருந்தார்கள். 10 ரூபாய் வசூலிக்க வேண்டிய இடத்திலே 20 ரூபாய் என்றால் எவ்வளவு ஒரு ஆதங்கம், கோபம் நம்ம எல்லாருக்கும் இருக்கிறது. எனவே அத்தகைய ஒரு பாவிகளாக, மக்களுடைய கோபத்திற்கும் சாபத்திற்கும் உள்ளாகக்கூடியவர்களாக வாழ்ந்தவர்கள் தான் இவர்கள். எனவே அத்தகைய ஒரு மனநிலையில் இருந்த இந்த மனிதரை ஆண்டவர் இயேசு நீ என்னை பின்பற்றி வா என்று சொன்னபோது இவருக்கு ஒன்றுமே புரியவில்லை. தன் மீது இவ்வளவு அளவு கடந்த ஒரு இரக்கத்தை இவர் காட்டுகிறார். பொதுவாக போதனையாளர்கள் எல்லாம் அப்படிப்பட்ட மனிதர்களோடு பேசுவதே கிடையாது அப்பொழுது இருந்த ஒரு சூழலிலே. ஆனால் இவர் இயேசுவை பற்றி ஒருவேளை கேள்விப்பட்டிருக்கலாம். அவர் நிறைய அதிசயங்கள், அற்புதங்களை செய்கிறார், பாவிகளோடு இணக்கமாக இருக்கிறார், எல்லோரிடமும் சகஜமாக பேசுகிறார் என்றெல்லாம் ஒருவேளை அவர் காதார கேட்டிருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு நிலையில் இந்த மனிதர் உண்மையிலேயே நாம் கேட்டதற்கேற்ப இப்படி இருக்கிறார் என்று சொல்லி உடனடியாக இயேசுவை பின்பற்றி செல்கிறார். அது மட்டுமல்ல, அந்த வீட்டில் விருந்து கொடுக்கிற பொழுது கூட பாவிகளோடு ஒருவராக அமர்ந்து அங்கே உணவு உட்கொள்கிறார். அப்பொழுதுதான் மற்ற எல்லாருமே பேசுகிறார்கள், இவர் பாவிகளோடும் வரி தண்டவர்களோடும் உணவு உண்கிறாரே என்று அவரை பற்றி முணுமுணுக்கின்றார்கள். ஏனென்றால் இந்த பரிசேயர், சதுசேயர், மறைநூல் அறிஞருடைய எண்ணமெல்லாம் கடவுளை தவிர வேறு யாரும் நல்லவர்களே கிடையாது இந்த உலகத்தில், அதுதான் உண்மை. ஆனால் இவருடைய எண்ணம் தாங்கள் மட்டும்தான் நேர்மையானவர்கள் என்று எண்ணிக்கொண்டு மற்ற எல்லாரையும் பாவிகளாக, சமுதாயத்திலே மிக அதிகமான மோசமானவர்களாக அவர்கள் கருதினார்கள். எனவே மற்றவர்களிடத்திலே அந்த இரக்கத்தை அவர்கள் காட்ட தவறுகிறார்கள். ஆனால் ஆண்டவர் இயேசு காட்டிய இரக்கம், அவர் அங்கே மத்தேயு என்கின்ற ஒரு பெரிய நற்செய்தியாளரை இன்றைக்கு திரு அவை பெற்றிருக்கிறது. எனவே நம்முடைய வாழ்க்கையில் நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய செய்தி என்ன? இன்றைய நற்செய்தி வழியாக பழியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன். எனவே நாம் வழிபடுகிற வணங்குகிற இறைவன் இரக்கத்தின் இறைவனாக இருக்கிறார். அவரை போல நாமும் மற்றவர்களுக்கு அந்த இரக்கத்தை கொண்டு செல்லக்கூடிய கருவிகளாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அந்த மலைப்பொழிவிலேயே ஆண்டவர் சொல்வது, இரக்கமுடையோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளுடைய மக்கள் என அழைக்கப்படுவர். நீங்களும் நானும் அந்த கடவுளுடைய பிள்ளைகளாக மக்களாக அழைக்கப்பட வேண்டும் என்றால் நம் ஆண்டவர் காட்டிய அதே இரக்கத்தை மற்றவர்களுக்கு காட்ட வேண்டும். அப்படி நாம் வாழ்கிற போது நாமும் அந்த இரக்கத்தின் கருவிகளாக எல்லா இடங்களிலும் இறைவனுடைய பிரசன்னத்தை கொண்டு செல்லக்கூடிய பிம்பங்களாக நாம் இருப்போம் என்பதை உணர்ந்தவர்களாக எல்லா சூழ்நிலையிலும் இறைவனுடைய அந்த இரக்க குணத்தை பிரதிபலித்து எல்லார் இடத்திலும் இறைவனை கொண்டு செல்லக்கூடிய கருவிகளாக இருக்க நாம் தொடர்ந்து ஜெபிப்போம். அதற்கு தேவையான வரத்திற்காக மன்றாடுவோம். இறைவனை சினம நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.